இயேசுவுக்கே புகழ் சொந்தங்களே. இறைவாக்கினர் ஆஹ் யோபு புத்தகத்திலிருந்து ஒரு இறைவார்த்தை இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துல நாம அப்படி படிக்கிறோம். அவர் உதடுகளின் கற்பனையை விட்டு நான் என்னை ஆஹ் பின்வாங்கவில்லை, அவர் வாயின் வார்த்தைகள் எனக்கு வலுவூட்டுகின்ற ஆதாரத்தை விட மேலாக நான் காத்துக்கொண்டேன். நம்ம இங்கிலீஷ்ல படிச்சோம் அப்படின்னா, I have kept his words more than necessary of my bread. நம்ம அன்றாட எனக்கு தேவையான உணவுக்கு அதிகமாக நான் அவரின் வார்த்தையை பெரிதாக காத்துக்கொண்டேன் அப்படின்றது தான். ஏன் இதை பற்றி நீங்க நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஸ்டேட்டஸ்ல நான் வந்து பார்த்தேன். ஒருத்தவங்க ஸ்டேட்டஸ்ல என்ன எழுதிருக்குன்னா, ஆஹ் இன்றைக்கு மனிதர்களோடு பேசுவது குறைந்து விட்டு கருவிகளோடு பேசுவது அதிகமாகிவிட்டது அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருந்துச்சு. உண்மைதான். ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்து நாங்க பயணம் ஆஹ் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன குழந்தை, குழந்தை ரொம்ப வளர்ந்துருக்கிறா, ஆனா வந்து அவ ஆறாவது தான் படிக்கிறா அப்படின்றது அவள்கிட்ட பேசும்போது தெரிஞ்சுக்கிச்சு. அந்த குழந்தை ஏறி உட்கார்ந்த உடனே நிறைய லக்கேஜஸ் ஹாஸ்டல்ல இருந்து அந்த பிள்ளைய கூட்டிட்டு வராங்க. அவங்க அம்மா வந்து பேக்கெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க, மேலே கீழே அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்றாங்க. அவ வந்து ரொம்ப ஃபாஸ்டா அப்படியே ஏறி வந்து உட்காந்தா. அம்மா கிட்ட இருந்து ஒரு பேக் வாங்கினா, ஹேண்ட் பேக்கை எடுத்து ஃபோன் எடுத்துச்சு, ப்ளூடூத்தை எடுத்துட்டு அது பாட்டுக்கு அப்படியே அவங்க ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டே வருது. அதாவது நார்மல் டாக்கு தான், நீ எங்க இருக்கிற, நான் வந்துட்டேன், நான் ட்ரெயின் ஏறிட்டேன், அது மாதிரி எல்லாம். அப்புறம் அம்மா வந்து வேற யார்ட்டையோ பேசணும்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை கேட்குறாங்க. ரொம்ப நேரம் குழி கழிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஃபோனை கொடுத்துச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அம்மா பேசிட்டே இருக்காங்க, அம்மா பார்த்துக்கிட்டே இருக்குது எப்போ அந்த ஃபோனை தருவாங்க அப்படின்ட்டு. அவங்க அப்படியே முடிக்கிறாங்க, அபவுட் ஃபினிஷ், அப்படியே ஃபோனை அவங்களுக்கு பிடிங்கிட்டு திரும்பவும் இது வந்து ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணி இந்த பாப்பா பேசிக்கிட்டு இருந்துச்சு. பக்கத்துல அம்மா தான் இருக்கிறாங்க. அம்மாட்ட அது இறங்குற வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. இந்த ஒரு செயல் நிறைய முறை நானே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன். நான் கூட நிறைய முறை டிராவல் பண்ணும்பொழுது நிச்சயமா எங்க சகோதரிகள்கிட்ட போக பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது டிராவல் பண்ணும்போது நான் நிச்சயமா அவங்கள்ட்ட பேசுறது உண்டு. ஆனா நம்ம காமனா டிராவல் பண்ணும்போது முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட நான் சீக்கிரத்துல ஒரு பேசக்கூடிய பழகக்கூடிய ஒரு சகோதரி தான். ஆனாலும் கூட எவ்வளவு நேரம் தான் நம்ம பேச முடியும் இல்லைங்களா? அதனால மற்றவங்கள்ட்ட பற்றி நம்ம பாதர் பண்ணாம சில நேரத்துல நம்ம போனே கதி அப்படின்ட்டு இருப்போம். இது எல்லா இடத்துலயும் நடக்குது. நம்ம வீடுகள்ல நீங்க ஃபேமிலியில யோசிச்சு பாருங்க, எத்தனை ஆஹ் ஒரு நாளைக்கு எத்தனை டைமு, எத்தனை மணி நேரம் நம்ம வந்து நம்ம ஃபேமிலியில நம்ம எல்லாரோடையும் பேசிக்கிட்டு இருக்கோம். உயிர் உள்ளவங்க, நம்மளை அன்பு செய்யறவங்க, நமக்காக தியாகம் செய்யறவங்க நம்ம கூடவே உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா நம்ம எப்பவுமே அதிகமான நேரத்தை வந்து ஆஹ் யூடியூப் சர்ச் பண்றது, இல்ல ஃபோன்ல இருக்கிறது, இல்ல லேப்டாப்லயோ இல்ல சிஸ்டத்துலயோ உட்கார்ந்து இருக்கிறது, இதை மாதிரியான காரியங்களை தான் நம்ம பார்க்கிறோம். இப்ப யோசிச்சு பார்க்கலாம், நமக்காக தியாகம் செய்யறவங்க, உயிர் உள்ளவங்க, அன்பானவங்க, நம்மளை நேசிக்கிறவங்க, நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க, கண்ணுக்கு எதிராக உள்ளவங்களையே நம்ம வந்து ஆஹ் பேசி அவங்கள வந்து நம்ம ஆஹ் அன்பு செய்ய முடியல. அப்படி இருக்கும் பொழுது கடவுளை நாம எப்படி நினைச்சு பார்க்கிறோம்? நாம வந்து கடவுளை எத்தனை முறை நம்ம வாழ்க்கையில ஒரு முறை நம்ம நினைச்சு பார்க்கிறோம்? அவருடைய வார்த்தைகள் எப்படி முக்கியமா நமக்கு படுது? நான் எதை பற்றி பேச வரேன்னு உங்களுக்கு புரியும். ஹோலி பைபிள், பரிசுத்த பரிசுத்த வேதாகமத்தை பற்றி தான் நான் பேச வரேன். எத்தனை நாளைக்கு ஒரு முறை நாம வந்து அந்த பரிசுத்த வேதாகமத்தை தொடுறோம், படிக்கிறோம், அந்த வார்த்தையை நாம வந்து மெடிடேட் பண்றோம். அதுக்கு நமக்கு நேரம் இல்லாமல் போகிறது. அதனால சொந்தங்களே, தயவு செஞ்சு உயிர் உள்ள மனிதர்கள், நம்மளை அன்பு செய்கின்ற மனிதர்கள்ட்ட நாம அதிகமாக பேசி பழகலாம். இந்த நாட்கள், இந்த காலம் அப்படிதான் இருக்குது. இந்த உலகம் இன்றைக்கு வளர்ந்து வருகின்ற இந்த விஞ்ஞானம் நம்மளை அப்படி அப்படிதான் கூட்டிட்டு போகுது இன்னைக்கு அந்த ஒரு பாதையில. மொபைல் இல்லாம, கம்ப்யூட்டர் இல்லாம, லேப்டாப் இல்லாம ஒண்ணுமே இல்லை லைஃப்ல அப்படின்ற மாதிரிதான் இன்றைக்கு கல்வியே இருக்குது. ஆனாலும் கூட இறை வார்த்தையை அப்பப்ப நாம வந்து படிக்கணும். இறை வார்த்தைகளை கொண்ட அந்த திருவிவிலியத்தை நம்ம அப்பப்ப தொட்டு பார்க்கணும். அதுல கடவுள் நமக்கு என்ன சொல்றாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சு வாழ்கின்ற பொழுது வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சந்திக்கலாம்.